ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? கிராமத்தில் செய்வாங்க பாட்டியெல்லாம் அந்த காலத்தில் கிராமத்து புளிக்கரைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு கம்பி எடுத்துக்கிற வேண்டியதான். சிக்கெல்லாம் இடிப்பீங்களா அந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கிற வேண்டியதான். ஒரு பல்லாரி, ஒரு த ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய பல்லு பூண்டு, மூணு வரமிளகா. வரமிளகா இல்லையா பச்சை மிளகா போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரி, பெரிய வெங்காயம் இல்லையா சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு வெங்காயம் வச்சுக்கோங்க, ஆறு வெங்காயம் வச்சுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே டக்குன்னு ஒரு அடுப்பு பற்ற வச்சுக்கிற வேண்டியது. அடுப்பு பற்ற வச்சு நல்லா அங்கிட்டு ரெண்டு திருப்பு இங்கிட்டு ரெண்டு திருப்பு திருப்பு திருப்புன்னு திருப்பி அதை பூரா வாட்டி அவங்களெல்லாம் அப்படியே நல்லா வாட்டு வாட்டுன்னு வாட்டி எடுத்துக்கிற வேண்டியதான். அப்படியே மேலெல்லாம் தோல்லாம் உறிஞ்சு வர்ற அளவுக்கு வாட்டி எடுத்துட வேண்டியதான். அப்படியே அவங்கள பூரா கம்பியில் விட்டு டக்குன்னு உருவி எடுத்து அவங்க சூடு ஆறட்டும். அதுக்கிடையில் ஒரே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஒரு புளி எடுத்து தண்ணியே ஊற்ற வேணாம், சும்மா பேருக்கு கொஞ்சோண்டு அந்த புளி ஊறுறதுக்காக அந்த அளவுக்கு ஊற்றிட்டு உப்பு போட்டு அப்படியே ஊற வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகாயெல்லாம் எடுத்து வச்சுக்கிற வேண்டியதான். இவங்கள பூரா எடுத்து வச்சு தக்காளி அப்படியே மேலாக அவங்க சட்டையை உரு உருவுன்னு உருவி தூக்கி போட்டு, வெங்காய தோலையும் உரு உருவுன்னு உருவி தூக்கி போட்டு, அப்படியே பூண்டு தோலையும் உரு உருவுன்னு உருவி தூக்கி போட்டு, இவங்க மொ வெங்காயம் பூண்டு அவங்கள அப்படியே பூண்டை தட்டிட்டு வெங்காயத்தை வெட்டி எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் அந்த புளி ஊற வச்சதுக்குள்ளேயே தூக்கி வெங்காயத்தை உள்ளே போட்டு பூண்டையும் போட்டு தக்காளி ரெண்டு தக்காளியும் போட்டு நாலு சுட்டு வச்ச நாலு வரமிளகாயும் உள்ளே தூக்கி போட்டு, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணும்னா புதினா, மல்லி, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டுக்குங்க. கருவேப்பிலையை போட்டு அப்படியே ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு கையிலேயே பிசைய வேண்டியது தான். இதுக்கு வந்து உங்களுக்கு கரண்ட்டு தேவையில்லை, சட்டி தேவையில்லை, மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால் சிம்பிளாக முடிஞ்சு போயிடும். அப்படியே ஒரு சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு அப்படியே அடிச்சின்னு வச்சுக்கோங்க, எந்த சைடிஷும் தேவையில்லை. இதுக்கு மேலே என்னடா ஈடு இருக்கா அப்படின்ற அளவுக்கு வந்துடும் நண்பர்களே. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சி.